வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்கள் எழுதிய ஆறாத அறிவு அப்படிங்கிற தலைப்பின்கள் இருக்கக்கூடிய கவிதைக்கான பொருளை இதில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தலைப்பு பாருங்களேன், ஆறாத அறிவு அப்படின்னு இருக்குது. சிலர் ஆறாவது அறிவு அப்படிங்கிற தலைப்பில் இருக்கிறதா சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா ஆறாத அறிவு தான். அதாவது மனிதன் தனக்கு ஆறறிவு இருக்குது, அது எப்பவுமே ஆறி போகாதது, எப்பவுமே அந்த சூடாக இருக்கிற அறிவுன்னு நம்ம சொல்ல முடியாது, சூடாக இருக்கிற மாதிரி அறிவில் சிறந்தவங்க, சுறுசுறுப்பாக இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்ருக்கோம். அப்படியாக நம்ம ஆறாவது அறிவை ஆறாத அறிவாக நாம் நினச்சிட்ருக்கோம். அப்படி கிடையாது. நாம் ஆறாவது அறிவு படைத்தவர்கள் அப்படின்னு பெருமையில் இருக்கின்றோம். ஆனால் அது பெருமைக்குரியது கிடையாது, அது சிறுமையானது அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை இந்த கவிதையில் நமக்கு கவிஞர் புரிய வைக்கிறார். அந்த வகையில் தான் இந்த கவிதைக்கான தலைப்பு ஆறாத அறிவு அப்படின்னு கொடுத்துருக்கிறாரு. சில இடங்கள்ல ஆறாவது அறிவுன்னு கூட இதை குறிப்பிடுறாங்க. இப்போது நம்ம கவிதைக்குள்ளே போகலாம். உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் ஆறாவது அறிவை பெற்றிருக்கிறான், அதற்காக அவன் பெருமைப்படுகிறான் இல்லையா? இந்த உலகத்தில் எத்தனையோ உயிரினங்கள் இருக்குது. நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள், பறக்கக்கூடிய பறவைகள், அதுக்கப்புறம் நிலத்தில் வாழக்கூடிய விலங்குகள், இந்த மாதிரி நிறையா இருக்காங்க. மனிதர்கள் எல்லாரும் இருக்காங்க. ஆனால் இந்த உயிரினங்கள்லேயே மனுஷன் மட்டும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறான், நமக்கு மட்டும்தான் ஆறாவது அறிவு இருக்குது அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் உண்மையில் அப்படி கிடையாது. உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் கவலைப்படுகிறான் இல்லையா? வேற எந்த உயிரினமும் கவலைப்படுறது கிடையாது. அப்போ ஆறாவது அறிவை வச்சு அவன் சந்தோஷமா இருக்கலாம் தானே? அப்போ ஆறாவது அறிவு ஆறாவது அறிவுன்னு சொல்லிட்டு இருக்கிறோமே, ஆனால் மனுஷன் கவலைப்படுறானே. அப்போ ஆறாவது அறிவு என்பது அவன் சுமக்கும் சிலுவையா? இயேசுநாதர் அந்த துன்பத்தை அப்படியே சிலுவையா சுமந்துட்டு போவார் இல்லையா? அந்த மாதிரி கவலையை இந்த மனிதர்கள் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட சூழலை கூட தான் ஆறறிவு படைத்தவன் ஆறறிவு படைத்தவன் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ உயிரினங்களில் மனுஷன் மட்டும்தான் கவலைப்படுறான். அப்போ ஆறாவது அறிவு அப்படிங்கிறது அவனை சுமக்கக்கூடிய ஒரு சிலுவை மாறி ஆயிருச்சு, ஒரு பாரமாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அடுத்தபடியாக சொல்றாரு பாருங்களேன், உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் அழுகிறான், வேற உயிரினங்கள் பெருசா அழுகிறது கிடையாது. அப்போ ஆறாவது அறிவு என்பது காயமா, உடம்புல ஏற்பட்ட காயமா அழுதுகிட்டே இருக்கான். அப்போ அந்த ஆறாவது அறிவை வச்சு அழுகாம இருக்கலாம்ல, தான் தான் ஆறறிவு படைத்தவன் பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறான். அப்படி கிடையாது, மனிதன் மட்டும்தான் அழுகிறான். அப்போ ஆறாவது அறிவு என்பது அவனுக்கு உடம்பில் ஏற்பட்ட காயமா, காயத்தை நினச்சி தானே அழுதுகிட்டே இருப்போம், வலி பொறுக்க முடியாமல் அழுவோம். அப்போ ஆறாவது அறிவு காயம் போன்றதா அப்படின்னு கேட்குறாரு கவிஞர் அப்துல் ரகுமான். அடுத்து சொல்கிறாங்க பாருங்களேன், உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் வார்த்தையால் காயப்படுத்துகிறான், ஆறாவது அறிவு என்பது வேட்டை வெள்ளா.
இந்த மனுஷன் மட்டும்தான் வார்த்தையால் அடுத்தவனை கொல்லுவான், காயப்படுத்துவான். வேற எந்த உயிரினமும் வார்த்தையால் மற்ற உயிரினங்களை துன்பப்படுத்துவது கிடையாது. வேட்டை வில்லு, வேட்டைக்கு போகையில் வில்லு வச்சுருப்பாங்க. அந்த வில்லிலிருந்து அம்பு வெட்டா காயம் ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரி மனுஷன் வார்த்தையிலேயே அந்த அந்த அம்பை வைத்திருக்கிறான். அந்த வில்லிலிருந்து வரக்கூடிய அம்பு அவனுடைய சொற்களாக இருக்கின்றன. அதுதான் சொல்றார். அப்போ உயிரினங்களில் மனுஷன் மட்டும்தான் வார்த்தையால் அடுத்தவங்களை காயப்படுத்துகிறான். அப்போ ஆறாவது அறிவு இருக்கிறவன் அப்படி நடக்கலாமா? அப்போ ஆறாவது அறிவுங்கிறது வேட்டைக்கு பயன்படுத்தக்கூடிய வில் போன்றதா, அடுத்த உயிர்களை காயப்படுத்தக்கூடிய வில் போன்றதா அப்படின்னு சொல்லி கவிஞர் வந்து கேட்கிறார். அடுத்து பாருங்களேன், உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் திருடுகிறான். வேற எந்த உயிரினமும் திருடுறது கிடையாது. அப்போ ஆறாவது அறிவு என்பது கண்ணக்கோளா அப்படின்னு கேட்கிறார். கண்ணக்கோள் அப்படின்னு என்ன? அன்னைக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, திருட போறவங்க, அந்த திருடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வீட்டை கொள்ளையடிக்கணும், அந்த வீட்டில் திருடணும் அப்படின்னு நினச்சா அங்கே வந்து கன்னம் போடுவாங்க. போய் நோட்டமிட்டுட்டு அங்கே போய் சுற்றி பார்த்துட்டு அந்த சுவத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஓட்டை மாதிரி போடுவாங்க. அதைத்தான் கண்ணக்கோள்னு சொல்லுவாங்க. அதாவது சுவரை உடைக்கிறதுக்காக, அதாவது ஓட்டை போடுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி. அதாவது சுவரை துளையிடுவதற்காக பயன்படுத்தக்கூடிய கருவியை தான் கண்ணக்கோள்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த மனுஷன் அந்த ஆறாவது அறிவை வச்சு திருடிட்டு தான் இருக்கான். அப்போ அது வந்து அவனுக்கு திருட்டுக்காக பயன்படக்கூடிய ஒரு கருவியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அடுத்து பாருங்க, உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் பாவம் செய்கிறான் இல்லையா? அடுத்த உயிரினத்துக்கு பாவம் பண்றான், பாவம் செய்கிறவன் அவன் மட்டும்தான். அப்போ ஆறாவது அறிவு என்பது சாத்தானின் எச்சிலா? சாத்தான் சைத்தான் நல்லா சொல்லுவோம், அதெல்லாம் கெட்டது. அப்போ அந்த சாத்தானுடைய எச்சிலாக பாவத்தை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறான். அப்போ அந்த ஆறாவது அறிவு சாத்தானோட எச்சிலாகவா இருக்கிறது அப்படின்னு சொல்லி கவிஞர் கேட்கிறார். அதற்கு அடுத்தது பாருங்களேன், உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் பிச்சை எடுக்கிறான். வேற எந்த உயிரினமாவது போய் பிச்சை எடுக்குதா? கிடையாது. அப்போ ஆறாவது அறிவு என்பது தரித்திரமா? தரித்திரம் பிடிச்சிருச்சா? தரித்திரம் அப்படின்னா வறுமை நிலை. அப்போ அந்த வறுமை நிலைக்கு கொண்டு போய் விட்டதா அந்த ஆறாவது அறிவு? அதனால தான் அவன் போய் பிச்சை எடுக்கிறான். ஆனால் ஆறாவது அறிவுன்னு அவன் பெருமைப்பட்டுக்கிறானே, அப்போ அதுவும் ஒன்றும் சிறப்பு கிடையாது அப்படின்னு சொல்றார். அடுத்து பாருங்க, உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் சுரண்டி பிழைக்கிறான். ஆறாவது அறிவு என்பது அநியாயத்தின் கருப்பையா. அதாவது உயிரினங்களில் மனுஷன் மட்டும்தான் அடுத்த மனுஷனை சுரண்டி பிழைக்கிறது. அவனுடைய உழைப்பை, அவனுடைய சொத்தை இப்படி சுரண்டி சாப்பிட்றான். அப்போ அநியாயத்தினுடைய கருப்பை, கருப்பைனா அந்த உயிர் உற்பத்தி ஆகக்கூடிய இடம். அப்போ அந்த அநியாயத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இடமாக, அந்த அநியாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கருப்பை மாதிரி அந்த ஆறாவது அறிவு இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறார். அடுத்து பாருங்களேன், உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் கொலை கருவிகளை கண்டுபிடித்தான். ஆறாவது அறிவு என்பது கொடூரத்தின் விளைநிலமா. இப்போ மனுஷன் மட்டும்தான் உயிரினங்களில் கொலை கருவிகள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கத்தின்னு, வேல், அப்புறம் அம்பு, அதுக்கப்புறம் துப்பாக்கி, இந்த மாதிரி நிறைய அணுகுண்டு, இந்த மாதிரி நிறைய கண்டுபிடிச்சிட்டான். அப்போ அந்த ஆறாவது அறிவு வந்து கொடூரத்தை விளைவிக்கக்கூடிய ஒன்றா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த கொடூர குணம் இருந்தால் தானே அந்த கொலை கருவிகளை கண்டுபிடிக்க செய்யும். அப்போ அந்த ஆறாவது அறிவு கொடூரத்திற்கானதா அப்படின்னு சொல்லி கேட்குறார். அடுத்து பாருங்க, உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் கடவுளின் பெயரால் சண்டை போடுகிறான். சாமியை வச்சு சண்டை போடுறான். அப்போ ஆறாவது அறிவு அப்படிங்கிறது அவனுடைய கண்ணை மூடக்கூடிய இருளா? அப்போ அந்த அறிவு அவனுக்கு வேலை செய்யலை, அது கண்ணை மூடக்கூடிய இருளாக இருக்கிறது. அதனால தான் சாமி பேரால சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான். இது மனுஷன் மட்டும்தான் செய்கிறான், வேற எந்த உயிரினமும் அதை செய்வதில்லை. அடுத்து பாருங்க, உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் பாலுணர்வையும் பிரச்சனையாக்கி கொண்டவன். ஆறாவது அறிவு என்பது சிக்கல் விழுந்த நூலா? உயிரினங்களில் மனுஷன் தான் பாலுணர்வு, பாலுணர்வுங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒன்று தான். அதை கூட பிரச்சனையாக்கி என்ன பண்ணுறான் இன்னைக்கு? தவறாக நடந்து கொள்கிறான். அந்த பாலுணர்வு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக தவறான வழிகளை செய்கிறான். அப்போ அந்த ஆறாவது அறிவுங்கிறது சிக்கல் விழுந்த நூலா? சிக்கல் விழுந்த நூலை ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி ஆறாவது அறிவு அவனுக்கு பயன்படாமல் இருக்கிறதுன்னு சொல்றார். அதுக்கடுத்து பாருங்க, உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் தீண்டத்தகாதவன் என்றவன். ஆறாவது அறிவு என்பது மாறு கண்ணா? மனுஷன்தான் அவன் தீண்டத்தகாதவன், அவன் கீழ் ஜாதி அப்படின்னு சொல்றான். அப்போ ஆறாவது அறிவுங்கிறது மாறு கண்ணா, கோணையா பார்க்கக்கூடிய கண்ணா? நல்லா பார்க்குற கண்ணு மனுஷனை வேறுபடுத்தாது இல்லையா? மனுஷனை தீண்டத்தகாதுன்னு சொல்லாது இல்லையா? இப்போ மாறு கண்ணுன்னா எங்கேயோ பார்க்குற மாதிரி. அப்போ அந்த ஆறாவது அறிவு மாறு கண்ணு மாதிரி மாறிடுச்சா அப்படின்னு கேட்குறார். அடுத்து பாருங்க, உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் பூமியில் கோடுகள் கிழித்து பகைமை பாராட்டுபவன். ஆறாவது அறிவு என்பது கிறுக்குத்தனமா? மனுஷன்தான் பூமியில கோடு கிழிச்சு இது என்னோட நிலம் உன்னோட நிலம்னு பகை வளர்த்தி கொள்கிறான். அப்போ ஆறாவது அறிவுன்னு கிறுக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறார். அடுத்து பாருங்க, உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் அரசியல் கலையை கண்டுபிடித்தவன். ஆறாவது அறிவு என்பது வஞ்சக வலையா? அப்போது அரசியலை கண்டுபிடிச்சு தான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி வஞ்சகமாக மக்களை எல்லாம் வீழ்த்துகிறான், அந்த வலையில சிக்க வைக்கிறான். அப்போ ஆறாவது அறிவு என்பது அந்த அரசியல் கலையை மூலமாக அவன் அந்த அரசியல் கலையை உருவாக்குவதற்கான வஞ்சக வலையான்னு கேட்குறார். அதுக்கடுத்து பாருங்களேன், உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் சக மனிதனின் காலில் விழுந்து வணங்குபவன். ஆறாவது அறிவு என்பது சுயமரியாதையின் கல்லறையா? சுயமரியாதை அப்படின்னா நம்ம யாருடைய காலிலையும் விழுகக்கூடாது. ஆனால் மனுஷன் தான் அவனை மாதிரியே இருக்கிற சக மனுஷன் காலில் விழுகிறான். அப்போ ஆறாவது அறிவுங்கிறது சுயமரியாதையை கல்லறையில் போட்டுருச்சா? அந்த பிணத்தை போய்த்து அங்கே கல்லறை கட்டிடுவாங்கல்ல, அப்படி அந்த ஆறாவது அறிவு சுயமரியாதைக்குரிய கல்லறையாக மாறிவிட்டதுன்னு சொல்கிறார். அடுத்து பாருங்க, உயிரினங்களில் மனிதனை திருத்தத்தான் தூதர்களும் அவதாரங்களும் வேதங்களும் நீதி நூல்களும் தேவைப்படுகின்றன. ஆறாவது அறிவு என்பது நோயா? இப்போது உயிரினங்களில் பார்த்தீங்கன்னா மனுஷனை திருத்துறதுக்கு தான் தேவ தூதர்கள் வருகிறார்கள், அவதாரங்கள் கடவுள் நிறைய கடவுள்கள் உருவாகிறாங்க, வேதங்கள் நீதி நூல்கள் எல்லாம் தேவைப்படுது. அப்போது நோயா ஆறாவது அறிவு? மற்ற உயிரினங்களுக்கு அது தேவைப்படலையே.
அப்போ மனுஷனுக்கு ஆறாவது அறிவுங்கிற ஒரு நோயான்னு கேட்குறார். அடுத்து பாருங்க கடைசியா, உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் ஆறாவது அறிவை பெற்றிருக்கிறான், அதற்காக அவன் பெருமைப்படுகிறான். அப்போது இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிரினங்களில் மனுஷன்தான் ஆறாவது அறிவை வச்சிருக்கிறான், அதுக்காக அவன் பெருமைப்பட்டு இருக்கான். ஆனால் உண்மையாலுமே அது பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இதெல்லாம் பார்க்குறப்போ விலங்குகளும் பறவைகளும் மற்ற உயிரினங்களும் தேவலை அப்படிங்கிறதுக்காக சொல்கிறார். அப்போ மனிதர்கள் அந்த மனிதனுக்குரிய பண்போடு இல்லை. அதைத்தான் இந்த கவிதை மூலமாக நமக்கு கவிஞர் வந்து உணர்த்துகிறார். அப்போ ஆறாவது அறிவு அப்படிங்கிறது பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. அப்போ ஆறாவது அறிவு ஒரு சிலுவையாக, காயமா, வேட்டை வில்லா, கண்ணக்கோலா, சாத்தானுடைய எச்சிலா, தரித்திரமா, அநியாயத்தினுடைய கருப்பையாக, கொடூரத்தினுடைய விளைநிலமாக, கண்ணை மூடக்கூடிய இருளாக, சிக்கல் விழுந்த நூலாக, மாறு கண்ணாக, கிறுக்குத்தனமாக, வஞ்சக வலையாக, சுயமரியாதையின் கல்லறையாக, நோயாக இருக்கிறது. அதற்காக மனிதன் வந்து பெருமைப்பட்டுட்டு இருக்கான். ஆனால் உண்மையிலுமே அது பெருமைக்குரிய ஒரு செயல் அல்ல அப்படிங்கிறத கவிஞர் அப்துல் ரஹ்மான் நமக்கு புரிய வைத்திருக்கிறார். ரொம்பவுமே சிறப்பான கவிதை. நாம் படித்து பார்த்தாலே நமக்கு பொருள் புரிஞ்சிடும். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. இனி நம்ம அடுத்து வரக்கூடிய கவிதை என்ன, அதற்கான பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மிக்க நன்றி.